கிராங்காடு கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி ராஜேந்திரனை ராஜமாணிக்கம் என்பவர் நாட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சேலம் வாழப்பாடி அருகே நிலத்தகராறில் திமுக நிர்வாகி துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கிராங்காடு கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி ராஜேந்திரனை ராஜமாணிக்கம் என்பவர் நாட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளார். தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தானம் வழங்க கேட்கலாம். சந்தானம், நிலத்தகராறு காரணமாக திமுக நிர்வாகி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கல்வராயன் மலை கீழ்நாடு ஊராட்சிக்கு உட்பட்டது கிராங்காடு கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன், சின்னத்தம்பி மகன் ராஜேந்திரன். அப்பகுதியில் திமுக கிளை செயலராக உள்ளார். இவருக்கும் ராஜமாணிக்கத்திற்கும் ஏற்கனவே நிலத்தகராறு உள்ளதாக கூறப்படுகிறது. ராஜேந்திரன் அவர் மனைவியும் இருசக்கர வாகனத்தில் சென்றதாகவும் எதிரே வந்த ராஜேந்திரன் ராஜமாணிக்கம் என்பவர் ராஜேந்திரனை நாட்டு துப்பாக்கியால் சுட்டதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்து கரியகோயில் போலீசார் ராஜேந்திரன் உடலை மீட்டு உடல் கூறு ஆய்வுக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மலை கிராம பகுதியில் திமுக நிர்வாகி நாட்டு துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிராங்காடு கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி ராஜேந்திரனை ராஜமாணிக்கம் என்பவர் நாட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சேலம் வாழப்பாடி அருகே நிலத்தகராறில் திமுக நிர்வாகி துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கிராங்காடு கிராமத்தை சேர்ந்த திமுக நிர்வாகி ராஜேந்திரனை ராஜமாணிக்கம் என்பவர் நாட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளார். தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தானம் வழங்க கேட்கலாம். சந்தானம், நிலத்தகராறு காரணமாக திமுக நிர்வாகி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கல்வராயன் மலை கீழ்நாடு ஊராட்சிக்கு உட்பட்டது கிராங்காடு கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன், சின்னத்தம்பி மகன் ராஜேந்திரன். அப்பகுதியில் திமுக கிளை செயலராக உள்ளார். இவருக்கும் ராஜமாணிக்கத்திற்கும் ஏற்கனவே நிலத்தகராறு உள்ளதாக கூறப்படுகிறது. ராஜேந்திரன் அவர் மனைவியும் இருசக்கர வாகனத்தில் சென்றதாகவும் எதிரே வந்த ராஜேந்திரன் ராஜமாணிக்கம் என்பவர் ராஜேந்திரனை நாட்டு துப்பாக்கியால் சுட்டதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்து கரியகோயில் போலீசார் ராஜேந்திரன் உடலை மீட்டு உடல் கூறு ஆய்வுக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மலை கிராம பகுதியில் திமுக நிர்வாகி நாட்டு துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.